Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் தக்காளி சாம்பார் தாங்க வைக்க போகிறேன். தக்காளி சாம்பார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் காய் எதுவுமே இல்லை அப்படின்னாக்கா டக்குன்னு வந்து ஒரு தக்காளியும் வெங்காயத்தையும் போட்டு சாம்பார் வச்சிடலாம். ஈஸியானது தான். அது எப்படி செய்யலாம், அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து தக்காளி சாம்பார் வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் பைத்த பருப்பு, அதாவது பாசி பருப்பு தாங்க எடுத்திருக்கேன். இது ஒரு கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துங்க. இப்போ வந்து இந்த பாசி பருப்பு வந்து நான் குக்கரில் தான் இப்போ இந்த சாம்பார் வைக்க போகிறேன். பாசி பருப்பு வந்து நான் இதை கழுவிட்டு வந்துடுறேன் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ வந்து இதுக்கு அளவெல்லாம் கிடையாதுங்க. பாசி பருப்பு எப்போவுமே தண்ணி இழுக்கும் நிறையா. அதனால வந்துட்டு நான் ஒரு 3 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். அளவெல்லாம் கிடையாது. நம்ம வந்துட்டு இந்த அளவு வந்து இது வந்து வேகிற அளவு நமக்கு தெரியும்ல, அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி போட்டுடலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கட்டி பெருங்காயம் தாங்க நான் போடுறேன். இப்போ பாதி போட்டுக்கிறேன். காரம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் வந்து சாம்பார் பொடி தான் போடுவோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க. இது பச்சை மிளகா நான் 4 போடுறேன், கீரி போட்டிருக்கேன். வெங்காயம் போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் தான் அரிஞ்சு வச்சிருக்கேன். ஒரு பெரிய ஒரு வெங்காயம் வந்து அரிஞ்சு வச்சிருக்கேன் நீட்டு வாக்கில், அதையும் போட்டுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தக்காளிங்க. இதுக்கு வந்து தக்காளி வந்து நல்லா பழுத்த பழமாக இருந்தால் எடுத்துங்க. இது ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி, 3 தக்காளி நான் அரிஞ்சு வச்சிருக்கேன். இதை போட்டுறேன். உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க. எவ்வளவு பருப்பு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செஞ்சீங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ ஒரு 3 விசில் உங்கள் குக்கருக்கு அளவுக்கு நீங்கள் வந்து குக்கரில் சில குக்கர் வந்து சீக்கிரமே வேகும், சில குக்கர் வந்துட்டு சீக்கிரம் வேகாது. அதனால நான் வந்து இது வந்து கரெக்டாக வந்து இப்போ 4 விசில் வச்சு எடுத்துக்க போகிறேங்க. இதில் 4 விசில் வச்சு நான் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, இது பாருங்க, ரொம்ப குறைவாக இருக்கக்கூடாதுங்க. இதுதான் கரெக்டு, இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ வந்து ரொம்ப குறைவாக வந்துருச்சுன்னா அது வந்து பருப்பு டால் மாதிரி ஆகிடும். இதுதான் கரெக்டு. இந்த பாருங்க, பருப்பு வந்துட்டு நல்லா மலர்ந்து வந்திருக்கு. ஓகேங்க. இது நம்ம மத்து கூட வச்சு நம்ம வந்துட்டு இது பண்ண தேவையில்ல. இப்படியே நம்ம வந்து கலக்கி விட்டாலே முடிஞ்சு போச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தாளிச்சிடலாங்க. உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இப்போ தண்ணி ஊற்றிங்க. இப்போ தாளிச்சிடலாம். சாம்பார் தாளிச்சிடலாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு போட்டுடலாம். சோம்பு கொஞ்சமாக போட்டுங்கங்க. சோம்பு தான் இதுக்கு போடணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும் தக்காளி சாம்பார். சோம்பு போட்டுங்க. காஞ்ச மிளகா 2 போட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து நான் அரிஞ்சு வச்சிருக்கேங்க. பொடியாக சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டு அரிஞ்சிங்க. இது ஒரு 7-8 சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன். இதையும் போட்டுடுறேன்.
இந்த பாருங்க, வெங்காயம் வந்துட்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. மல்லி கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இது வந்து சாம்பார் தூளுங்க. நான் 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன், வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள், அதையும் போட்டுறேன். இப்போ வந்து நம்ம பருப்பு ஊற்றிடலாம். அதில் இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். உப்பு போட்டுடலாங்க. இது பாருங்க, கல் உப்பு தான் போடுறேன். இது வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சு கொதிக்க வச்சிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. ஓகே, இப்போ வந்து கடைசியாக வந்து கொஞ்சமாக இதில் நெய் ஒரு அரை ஸ்பூன் போட்டுங்க. இது வந்துட்டு உங்களுக்கு போடணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போடலாம், போட்டால் நல்லாயிருக்கும். நான் போடுறேங்க அதில். அவ்வளோதான், தக்காளி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான் தக்காளி சாம்பார். இந்த பாருங்க, இந்த அளவுக்கு பருப்பு வந்து ரொம்ப குறைவாக இருக்கக்கூடாது, இந்த தெரியணும், இந்த மாதிரியே பருப்பு தெரியணும் உங்களுக்கு. தக்காளியும் இந்த மாதிரி ரொம்ப குறைவாக இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி தக்காளி சாம்பார் நீங்களும் வச்சு பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து தாளிக்கும் பொழுது உங்களுக்கு கடுகு கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு போடுறதா நீங்கள் போட்டுக்கலாம். சோம்பு தாங்க போட்டு இதில் தாளிக்கணும். காஞ்ச மிளகா, சோம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிங்க. நான் பெருங்காயத்தூள் ஏற்கனவே நான் பெருங்காயம் வேக வச்சதுனால போடல. நீங்கள் பெருங்காயத்தூள் போடுற மாதிரி இருந்தால் கடைசியாக நீங்கள் அதை போட்டுங்க. இவ்வளோதாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இது என்ன பாசி பருப்புல தான் செய்யணுமா அப்படிங்கிறது, பாசி பருப்புல செஞ்சால் நல்லா இருக்கும். இந்த சாம்பார் அப்படி தான் வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா துவரம் பருப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சாம்பார் தூள் வந்து சாம்பார் தூள் தான் போடணுமா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. நார்மலாக நம்ம வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் கூட அது சாம்பார் தூள் மாதிரி கொஞ்சம் லைட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம அதில் எல்லா பொருளும் தான் போட்டு அரைக்கிறோம். நீங்கள் வந்துட்டு சாம்பார் தூள் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. கடைசியாக நெய் சேர்த்தே ஆகணுமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. நெய் சேர்த்தா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் நல்லா ஒரு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். சில பேருக்கு நெய் பிடிக்காது. அதனால நீங்கள் வந்து நார்மலாகவே எப்படி நீங்கள் செய்யலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.